ரவி பூங்காவில் மகிழ்ச்சியாக நடந்தான். விளையாட ஏதாவது சுவாரஸ்யமாக தேடினான்.
ஒரு பெரிய மரத்தடியில் ஒரு கம்பைக் கண்டான். அது சாதாரணமானது, ஆனால் மெல்லிய பளபளப்பானது.
ரவி கவனமாக அதை கையில் எடுத்தான். அதை காற்றில் விளையாட்டுத்தனமாக அசைத்தான்.
அருகில் இருந்த இலை மிதக்கத் தொடங்கியது. ரவி ஆச்சரியப்பட்டு மகிழ்ச்சியடைந்தான். இது ஒரு மாயக்கோல் என்று ரவி மெதுவாக சொன்னான். தன்னுடன் இருந்த பந்தை குதிக்க வைக்க முயற்சி செய்தான்.
அவன் கம்பால் பந்தை மெதுவாக தட்டினான். பந்து மிக உயரமாகத் துள்ளியது.
ரவி குதிக்கும் பந்தை பார்த்து சத்தமாக சிரித்தான். அவனது நாய்க்குட்டி குட்டுவை தேற்ற முடிவு செய்தான்.
அவனது நாய்க்குட்டி குட்டு சோகமாக இருந்தது. குட்டின் எலும்பு ஜன்னல் விளிம்பில் சிக்கியது.
அது ரவியால்
சோகமாக இருந்தது. குட்டின் எலும்பு ஜன்னல் விளிம்பில் சிக்கியது.
அது ரவியால் எட்ட முடியாத உயரத்தில் இருந்தது. ரவி மாயக்கோலை உயரமாக பிடித்தான்.
அவன் கூர்ந்து கவனித்து, எலும்பே, கீழே வா என்றான். கோலிலிருந்து மெல்லிய நீல ஒளி வந்தது.
எலும்பு மெதுவாக தரையில் மிதந்து வந்தது. குட்டி சந்தோஷமாக குரைத்து எலும்பை பிடித்தது.
ரவி புன்னகைத்தான். தனது கோல் பற்றி பெருமை கொண்டான். பின்னர் தோட்டத்துச் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்ற அதை பயன்படுத்தினான்.
அவன் வாளியில் இருந்த நீரை நோக்கி அதை சுட்டினான். நீர் தன்னித்தானே மலர்கள் மீது தெளித்தது.
மலர்கள் உடனே பிரகாசமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தன. இந்த கோலை பத்திரமாக வைத்திருக்க வேண்டுமென்று ரவிக்கு தெரியும்.
இரவிற்காக அதை ஒரு மென்மையான துணியில் சுற்றினான்
என்று ரவிக்கு தெரியும்.
இரவிற்காக அதை ஒரு மென்மையான துணியில் சுற்றினான். நாளை புதிய சாகசங்களுக்கு தயார். தயார்.